விஜய் ரசிகர்களுக்கு தர்ம அடி, செம்ம வெளு வெளுத்த அஜித் ரசிகர்கள் அடி வாங்கும் வீடியோ வைரல். விஜய் ரசிகர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் எப்போதும் ஏழாம் பொருத்தம்தான். விஜய் படம் வெளியாகும் போது அஜித் ரசிகர்கள் அந்த படத்தை மோசமாக விமர்சித்து பதிவிடுவதும், இதற்கு பதில் அஜித் படம் ரிலீஸ் ஆகும் போது விஜய் ரசிகர்களும் மோசமாக விமர்சனம் செய்து வருவது வழக்கம். அதே போன்று தியேட்டர்களில் அஜித் விஜய் ரசிகர்கள் மோதிக்கொள்வதும் உண்டு. அஜித் படம் ஓடும் தியேட்டர்களுக்கு போய் விஜய் ரசிகர்கள் தளபதி தளபதி என கத்துவார்கள். இது அஜித் ரசிகர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். அதே போல விஜய் படம் ஓடும் தியேட்டருக்கு போய் அஜித் ரசிகர்கள் தல வாழ்க தல வாழ்க என கத்துவார்கள். இதனால் தியேட்டரில் இரு நடிகர்களின் ரசிகர்களும் மோதிக்கொள்வார்கள். இது அடிக்கடி நடக்கும். இந்த நிலையில் சென்னையில் உள்ள பிரபல திரையரங்கில் குட் பேட் அக்லி படம் பார்க்க வந்த விஜய் ரசிகர்கள் படத்தை மட்டும் பார்த்துவிட்டு செல்லாமல் அவர்கள் செய்த அட்ராசிட்டி அடிதடியில் முடிந்துள்ளது. குட் பேட் அக்லி படம் பார்க்க சென்ற விஜய் ரசிகர்கள் அங்கே எழுந்து நின்று டிவிகே டிவிகே என கத்தி கூச்சலிட்டு வந்துள்ளனர். இதை அங்கே படம் பார்க்க வந்த அஜித் ரசிகர்கள் கண்டித்துள்ளார்கள். இருந்தும் தொடர்ந்து விஜய் ரசிகர்கள் அடிக்கடி எழுந்து நின்று டிவிகே டிவிகே என கூச்சலிட்டு வந்துள்ளார்கள் விஜய் ரசிகர்கள். இதனைத் தொடர்ந்து விஜய் ரசிகர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அஜித் ரசிகர்கள் கூச்சலிட்ட விஜய் ரசிகர்களை அடித்து துவைத்தனர். இதே போன்று அடிக்கடி விஜய் ரசிகர்கள் தர்ம அடி வாங்கி கொண்டிருப்பது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் விஜய் ரசிகர்கள் திருந்துவதாக இல்லை. இதற்கு முன்பு ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் திரையிடப்பட்ட திரையரங்கில் விஜய் ரசிகர் ஒருவர் சூப்பர் ஸ்டார் விஜய் வாழ்க என கோஷமிட்டு இதனால் கடுப்பான ரஜினி ரசிகர்கள் சிலர் விஜய் ரசிகர்களை தாக்கியது அடிதடியாக மாறிய சம்பவம் அரங்கேறியது. மேலும் இதற்கு முன்பு நெல்லை ராம் தியேட்டரில் விடாமுயற்சி படம் வெளியாகியிருந்தது. அப்போது அங்கு வந்த இரு தவெக தொண்டர்கள் தியேட்டரின் முன்பு தங்கள் கட்சி கொடியை ஆட்டியபடி உள்ளே சென்று முயன்றனர். இதனை பார்த்து அங்கிருந்த அஜித் ரசிகர் ஒருவர் தவெக தொண்டர்களை கட்சி கொடியுடன் செல்ல வேண்டாம் என தடுத்தார். ஆனால் அந்த விஜய் ரசிகர் கேட்கவில்லை. இதனால் அஜித் ரசிகர் அந்த விஜய் ரசிகரை தாறுமாறாக அடித்து துவம்சம் செய்தார். ஒரு கட்டத்தில் அடித்த அடியில் வலி தாங்க முடியாமல் விஜய் ரசிகர்கள் கையில் வைத்திருந்த கொடியை தூக்கி எறிந்துவிட்டு ஓட்டம் எடுத்தனர். விஜய் ரசிகர்கள் ஒரே அடியில் அங்கிருந்து ஓடியதைக் கண்டு அங்கிருந்த அஜித் ரசிகர்கள் கிண்டல் செய்து கூச்சலிட்டனர். படம் பார்க்க வந்தா அமைதியா பார்த்துட்டு போகணும், அதை விட்டுட்டு இப்படி கட்சி கொடியை தூக்கிட்டு தியேட்டருக்குள்ள அரசியலை கொண்டு வரீங்க என்பதே தாக்கிய அஜித் ரசிகரின் கருத்தாக இருந்தது. இதே போன்று ரோஹிணி திரையரங்கில் டிக்கெட் வாங்குவதற்கு அலைகடல் என திரண்டு வந்த விஜய் ரசிகர்கள் தகராறு செய்து திடீரென தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து திரையரங்கு வளாகத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் ரசிகர்கள் மீது தடியடி நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.